கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த ஆராதனை ஆழங்கள் நிகழ்ச்சியில நம் அனைவரும் இணைந்து கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவோம். தேவ பிரசன்னம் நமக்கு சமீபமாய் மாற ஆவலோடு கூட அவருடைய சமூகத்திலே காணப்படுவோம். அவருடைய மகிமையை நாம் உணரணும், அவருடைய பிரசன்னத்தை உணரணும். தேவ சமூகத்தில் அனைவரும் இணைந்து ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம். இயேசுவே உமருகினிலே ஆவலா வருகிறேன். இயேசுவே உமருகினிலே ஆவலா வருகிறேன். என் நேரமும் எந்தன் சுவாசம் உம்மையே துதித்திடுமே. என்னாலுமே எந்தன் வாழ்க்கை உந்தன் மகிமை பாடிடுமே. இயேசுவே உம்மருகினிலே ஆவலாய் வருகிறேன். நம்முடைய பிரசன்னத்துல ஆவலாய் வந்திருக்கிறோம். அவருடைய பிரசன்னம் எங்களுக்கு இன்பம். மான்கள் நீரோடையை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே, என்னுடைய ஆத்துமா உம்முடைய பிரசன்னத்திற்காய், உம்முடைய மகிமைக்காய், உம்முடைய அபிஷேகத்திற்காய், உம்முடைய சமூகத்திற்காய் வாஞ்சித்து கதறுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் எல்லா தடைகளை மாற்றும். இந்த நாள்ல உம்முடைய சித்தத்தை நீர் வெளிப்படுத்தும். ஆண்டவரே, எங்கள் நடுவில் நீர் இடைப்படுங்க, எங்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் யாவருக்கும் வாழ்த்துக்கள். நாம் இணைந்து சில பாடல்களை பாடி நாம் கர்த்தரை மகிமைப்படுத்தலாம்.
அப்பா உங்க கிருபைகளால் என்னை காத்து கொண்டீரே, அப்பா உங்க கிருபையினால் என்னை அணைத்துக் கொண்டீரே. நம்ம எல்லாருக்கும் தெரிந்த பாடல் தான். அவருடைய கிருபை நமக்கு போதுமானது. அவருடைய கிருபை நம்மை இம்மட்டுமாய் நடத்தி கொண்டு வந்திருக்கிறது. ஆகவே தேவ சமூகத்தில் இருக்கிற நம்ம ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய கிருபையை நினைத்து, ஆண்டவரே உம்முடைய கிருபைகளால் ஆண்டவரே எங்களை காத்து வழி நடத்தி, ஆண்டவரை தாங்கி நடத்தின கிருபையை நினைத்து நம்ம எல்லாரும் கர்த்தருடைய சமூகத்தில் கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பாடல் தான், நம்ம எல்லாம் சேர்ந்து பாடுவோம். அப்பா உம் கிருபைகளால் என்னை காத்து கொண்டீரே, அப்பா உம் கிருபைகளால் என்னை அணைத்துக் கொண்டீரே. நீங்க நடத்துங்க அப்பா, உம்முடைய கிருபையினால் இம்மட்டும் நடத்தினீர், தொடர்ந்து நடத்துங்க. நம்ம எல்லாம் சேர்ந்து பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். தாழ்வில் நினைத்த கிருபை நம்மை வழி நடத்தினபடினால், ஆமென். அந்த மேலான கிருபை, ஜீவனை பார்க்கிலும் மேலான கிருபையை உயர்த்துவோம். அந்த கிருபை நம்மை பாதுகாத்தது. நம்ம பாடினது போல தோளில் சுமந்தது. வழிதப்பின ஆட்டை போல புதர்களுக்குள்ளாய் முட்களுக்குள்ளாய் மாட்டி, ஆமென், பெரிய கேள்விக்குறியோடு நம்முடைய வாழ்க்கை இருந்தது. பாருங்க, அன்றைக்கு அந்த காணாமல் போன அந்த ஆட்டை தேடி போன அந்த மேய்ப்பனை போல இயேசு நம்மை தேடி வந்து நம்முடைய எல்லா விதமான சூழ்நிலைகள் மத்தியிலையும் அவர் நம்மை விடுவித்து நம்மை தோளில் மேல் சுமந்து காத்து கொண்டார். எத்தனை பேர் அந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்ல முடியும்? அப்படிப்பட்ட அனுபவம் உள்ளவர்கள் தேவ சமூகத்துல எங்களை தோளில் சுமந்த கிருபையை நினைத்து ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், தந்தையை போல தோளில் சுமந்து காத்து நடத்தின கிருபை இது. தந்தையை போல தோளில் சுமந்து காத்து நடத்தின கிருபை இது. அப்படியே கிருபையே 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 மாறாத நல்ல கிருபையே. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் என்னை உருவாக்கின கிருபை இது.
பலவீனத்தின் நேரத்திலெல்லாம் என்னை பலப்படுத்தின கிருபை இது. சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் என்னை சூழ்ந்து கொண்ட கிருபை இது. ஊழியத்தின் பாதையிலெல்லாம் என்னை உயர்த்தி வைத்த கிருபை இது. அந்த கிருபையை உயர்த்தி, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. இந்த நாளில கூட தேவ சமூகத்தில் இருக்கிற தேவ ஜனங்களே, நாம் தேவ சமூகத்தில் அபிஷேகம் நிறைந்த ஒலிவ மரத்தை போல இருக்கிறோம். அபிஷேக ஒலிவ மரமாய் இருக்கிறோம். தேவனுடைய சமூகத்துல நாட்டப்பட்டவர்களாய் இருக்கிறோம். இந்த நாள்ல கூட தேவ சமூகத்தில் இருக்கிற நீங்களும் நானும் ஒன்று சொல்ல வேண்டும். ஆண்டவரே, நான் அபிஷேக ஒலிவ மரம், நான் தேவ சமூகத்துல நான் நாட்டப்பட்டவன். ஆகவே இந்த நாள்ல கூட இந்த வார்த்தையை சொல்லி நம்ம பாடுவோம். ஆண்டவரே, நான் அபிஷேக ஒலிவ மரமாய் இருக்கிறேன். ஆண்டவர், உங்க சமூகத்துல நாட்டப்பட்டவனாய் இருக்கிறேன். கர்த்தர் எங்களை அபிஷேகித்திருக்கிறீர். ஆகவே தேவ சமூகத்துல உணர்ந்து இந்த பாடலை பாடுவோம். நான் அபிஷேக ஒலிவ மரம். ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் வாழ்கிறவன், உம்முடைய அன்பை நினைத்து உம் நாமத்தை உயர்த்துகிறேன். நீரே என் வெளிச்சம், என் மீட்பர். உம்முடைய சமூகத்தில் உம் நாமத்தை உயர்த்தி பாடுகிறோம். நம் அனைவரும் இணைந்து பாடுவோம் அந்த பாடலை. தேவ சமூகத்தில் விசுவாச அறிக்கை செய்த பாடல் வரிகளை உணர்ந்து பாடலாம். அபிஷேக ஒலிவ மரம், ஆலயத்தில் நடப்பட்டவன், சமூகத்தில் வாழ்கின்றவன், அன்பையே நம்புபவன். அபிஷேக ஒலிவ மரம், உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், சமூகத்தில் வாழ்கின்றவன், உம் அன்பையே நம்புபவன்.
வசனம்தான் பசியாற்றும் உணவு, பிரசன்னம்தான் தாகம் தீர்க்கும் தண்ணீர். வசனம்தான் பசியாற்றும் உணவு, உம் பிரசன்னம்தான் தாகம் தீர்க்கும் தண்ணீர். நீரே என் வெளிச்சமும் மீட்புமானி, நீரே என் ஜீவனின் பலனானி. நீரே என் வெளிச்சமும் மீட்புமானி, நீரே என் ஜீவனின் பலனானி. நான் அபிஷேக் ஒலிவ மரம், உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன், உம் அன்பையே நம்புபவன். ஆண்டவரே, அன்றைக்கு ஆண்டவரே அந்த தோட்டத்திலே அந்த மரம் ஏன் நிலத்தை கெடுத்துக் கொண்டிருக்கிறது தோட்டக்காரன் கேட்ட பொழுது அந்த வேலைக்காரன் சொன்னான், இன்னும் ஒரு வருஷம் இருக்கட்டும், அதை காப்பாற்றுவேன். காப்பாற்றும் காவலர் நீரே, அயராது நீர் பாய்ச்சுவீரே. காப்பாற்றும் காவலர் நீரே, அயராது நீர் பாய்ச்சுவீரே. தேவைகள் யாவையும் சந்திப்பவரே, சேதமும் இன்றி காப்பவரே. தேவைகள் யாவையும் சந்திப்பவரே, எந்த சேதமும் இன்றி காப்பவரே. நான் அபிஷேக ஒலிவ மரம், உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன், உம் அன்பையே நம்புபவன். பலன் தருகிறவரே, பலனாய் இருப்பவரே, பரிசுத்தாவியானவரே, உம்முடைய உன்னத பலன் எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த வேளையில் ஆட்கொள்ளட்டும். ஹல்லேலூயா ஜீசஸ்.
பலன் தரும் புகலிடம் நீரே, உம்மில் வேரூன்ற கிருபை செய்தீரே. பலன் தரும் புகலிடம் நீரே, உம்மில் வேரூன்ற கிருபை செய்தீரே. மலர்ந்திடுவேன் நான் கனி கொடுப்பேன், இந்த உலகமெங்கும் நான் பலன் கொடுப்பேன். மலர்ந்திடுவேன் நான் கனி கொடுப்பேன், இந்த உலகமெங்கும் நான் பலன் கொடுப்பேன். நான் அபிஷேக ஒலிவ மரம், உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன், உம் அன்பையே நம்புபவன். உம்மையே நம்பி வாழ்கிறவன், உம்மேலே எங்கள் கண்கள், உங்கள் மேலே எங்கள் விசுவாசம், உங்க மேலே, ஹல்லேலூயா, உங்க மேல எங்க விசுவாசத்தை வைத்து இந்த ஆராதனையை, இந்த துதி ஆராதனையை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், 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 ஆமென். Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த ஆராதனை ஆழங்கள் இந்த நிகழ்ச்சியில நம்ம ஒவ்வொரு புதன்கிழமை தோறும் இரவு 7 மணிக்கு நாம் தேவனுடைய சன்னிதானத்திலே கர்த்தரை ஆராதிக்க, கர்த்தருடைய ஆராதனையினுடைய ஆழங்களை தியானிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை தருகிறார். தொடர்ச்சியாக இந்த வாரத்திலிருந்து நாம் தெபோராளும் பாராக்கும் பாருங்க, அவர்கள் பெற்ற பெரிய வெற்றியினாலே தேவனை புகழ்ந்து பாடுகிறார்கள். இந்த காரியத்தை தான் நம்ம தியானிக்க போகிறோம். ஆகவே நீங்கள் தொடர்ச்சியாக இந்த பகுதிகளை இந்த தியானத்தில் நீங்கள் இருக்கும்படியாக அன்போடு கூட கேட்கிறோம். ஏனால் அது ஒரு இரண்டு வாரங்கள் அல்ல, அநேக வாரங்கள் இதை நம்ம தியானிக்கும்படியாக நம்ம திட்டம் பண்ணியிருக்கிறோம். ஏனென்றால் இது கொஞ்சம் பெரிய சங்கீதமாக இருக்கிறது, பெரிய ஒரு பாடலாக இருக்கிறது. ஆகவே இதனுடைய காரியத்தின் சாராம்சத்தை, ஆழங்களை நம்ம தியானிப்போம். பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வாராக. அது மட்டுமல்ல, விசேஷமாக நம்ம மாதத்தின் கடைசி நாளில் இருக்கிற அந்த ஆராதனையை மறந்து விடாதீர்கள். ஏனென்றால் மாதத்தினுடைய அந்த கடைசி நாள் இயேசுவை கொண்டாடுவோம் என்கிறதான அந்த துதி ஆராதனையிலும் நீங்கள் கலந்து கொள்ள உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். அதுவும் மாலை 7 மணிக்கு நடைபெறுகிறது. ஆகவே நீங்கள் நேரில் வருகிறவர்கள் வரலாம், அல்லாவிட்டால் நீங்கள் இந்த ஆன்லைனில் யூடியூப் சேனலை நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து நீங்கள் இந்த ஆராதனைகளை கிறிஸ்தவ நண்பர்களுக்கு, சபை குரூப்களுக்கு, அது மட்டுமல்ல அநேக விசுவாச மக்களுக்கு நீங்கள் தெரிந்த உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அனுப்பி அவர்களும் பிரயோஜனப்படும்படியாக இந்த ஊழியத்தை நீங்கள் செய்யும்படியாக உங்களை இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடும் அன்போடும் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் தொடர்ச்சியாக நம்ம தியானிப்போம். பாருங்க, நியாயாதிபதிகள் 4, 5 அதிகாரங்களை வைத்துக் கொள்ளுங்கள். அதிலிருந்து தான் நாம் இந்த ஆராதனையினுடைய அந்த ஆழத்தை தியானிக்க போகிறோம். முதலாவதாக தெபோராளும் பாராக்கும் பாடினதாவது என்று நியாயாதிபதிகள் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது. இந்த 5ஆம் அதிகாரத்திலே தெபோராளும் பாராக்கும் தேவன் தங்களுக்கு கொடுத்த வெற்றியை பாடலாய் பாடுகிறார்கள். பாருங்க, இந்த தெபோராளை குறித்து 4ஆம் அதிகாரத்தில் 4 வசனத்திலிருந்து 8ஆம் வசனம் வரைக்கும் இந்த இரண்டு பேரையும் குறித்து இவர்கள் யார், என்ன காரியத்தை இவர்கள் செய்தார்கள் என்பதை ரொம்ப அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தெபோராள் பாருங்க, இவள் இஸ்ரவேல் அந்த நாட்டிலே அவள் ஒரு நியாயாதிபதியாக, பாருங்க, ஆண்கள் தான் பொதுவாக நியாயாதிபதியாக இருப்பார்கள். பாருங்க, 40க்கும் மேற்பட்ட அந்த நியாயாதிபதிகளிலே இந்த தெபோராள் ஒருவள் மட்டும்தான் பெண்ணானவளாய் காணப்படுகிறாள். பாருங்க, இவள் ஒரு நியாயாதிபதியாய் இருந்தது மட்டுமல்ல, தீர்க்கதரிசியாகவும் இருந்தாள். தேவனுடைய வார்த்தைகளை ஜனங்களுக்கு தெளிவாய் அறிவிப்பதும், ஜனங்களுக்கு தேவனுடைய வார்த்தையின்படி நியாயங்களை, நீதியை அறிவிப்பதுமாய் இவள் தேவனுடைய ஒரு ஊழியக்காரியாக காணப்பட்டார். இதை நீங்கள் நியாயாதிபதிகள் 4ஆம் அதிகாரத்திலே 4ஆம் வசனத்திலிருந்து 8ஆம் வசனம் வரைக்கும் உள்ள வசனங்களிலே படிக்கலாம். அது மட்டுமல்ல, இந்த பாராக் என்பவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, இவனோடு கூட ஆண்டவர் பேசுகிற ஒரு அனுபவம் கொண்டவனாய் இருந்தான். கர்த்தர் இவனோடு கூட பேசுவாராம், நீ வந்து என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இவனோடு பேசினார் என்கிற வார்த்தைகளை நீங்கள் அந்த 4ஆம் அதிகாரத்திலே நீங்கள் இவனை குறித்து இந்த 4 முதல் 8 வசனங்களிலே நீங்கள் படிக்க முடியும். இவனுக்கு ரொம்ப ஒரு பலமுள்ள விசுவாசம் இல்லை.
ஆனா உண்மையான விசுவாசம் இருந்தது. இதை எப்படி சொல்லுகிறேன் என்றால், பாருங்க, இப்போ தெபோரால் பாராக்கை பார்த்து, நீ கானான் தேசத்தினுடைய ராஜாவாகிய அந்த யாபின், அவனுடைய சேனாதிபதி சிசேரா, இவர்களை நீ வந்து முறியடிக்கணும், யுத்தம் பண்ண நீ போக வேண்டும் என்று சொன்ன பொழுது பாருங்க, அவன் நீயும் தெபோராளாகிய நீங்களும் என்னோடு கூட வர வேண்டும், நீ ஒரு பெண்ணாய் இருந்தாலும் நீ என்னோடு கூட வந்தால்தான் எனக்கு ஒரு பலன் அப்படிங்கிற மாதிரி பாருங்க, ஆண்டவர் சொன்ன பிறகும் தீர்க்கதரிசியாகிய தெபோராளை கொண்டு ஆண்டவர் பேசுகிறாள். அது மட்டுமல்ல, இவனோடு கூட ஆண்டவர் பேசி இருக்கிறார். நீ போய் கானான் தேசத்தினுடைய அந்த ராஜாவை முறியடிக்க வேண்டும், சேனாதிபதியாக சிசேராவை முறியடிக்க வேண்டும் என்று சொன்னாலும் இவனுக்குள்ளே நல்ல பலமுள்ள ஒரு விசுவாசம் இல்ல, பலவீனமான விசுவாசம். ஆனா உண்மையான விசுவாசம். இதை எப்படி சொல்கிறேன் என்றால், இவன் எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டதான அந்த விசுவாசிகளுடைய பட்டியலிலே வந்து விட்டான். ஆகவே என்னை கேட்கிறவர்களே பாருங்க, இந்த தெபோராளும் பாராக்கும் இணைந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை தேசத்தின் அடிமைத்தனத்திலிருந்து பாருங்க, தேசத்தினுடைய அவல நிலையிலிருந்து, ஜனங்களுடைய பாடுகளிலிருந்து ஜனங்களுக்காக இவர்கள் யுத்தம் செய்து வெற்றியை பெற்றுத் தருகிறார்கள். ஆகவே தான் இவர்கள் பாடுகிறார்கள். என்னை கேட்கிற அருமையான தேவனுடைய ஜனங்களே, நாமும் பாருங்க, கர்த்தராகிய ஆண்டவர் நமக்காக சிலுவையிலே வெற்றி சிறந்திருக்கிறார். நம்ம எதிராளியாகிய பிசாசானவனை அவர் சிலுவையிலே நசுக்கினார், அவனை ஜெயித்தார். பாருங்க, அப்ப நாமளும் தேவனை உயர்த்தி பாட வேண்டும். பாருங்க, வெற்றியினுடைய அந்த களிப்பு பாடலாய் வெளிப்படுகிறது. இவர்கள் எதிரிகளை ஜெயித்தபடியினால் பாடுகிறார்கள். நாமும் கூட பாருங்க, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே வெற்றி சிறந்தார். சாத்தானை, பாதாளத்தை, மரணத்தை, நரகத்தை அவர் ஜெயித்தெழுந்தார். ஆகவே இந்த நாளிலே கூட பாருங்க, நாமும் நம்முடைய ஆண்டவரை எவ்வளவாய் புகழ்ந்து பாட வேண்டும். பாருங்க, பொதுவாக மகிழ்ச்சி இருக்கும் பொழுது, சந்தோஷம் வெளிப்படும் பொழுது பாடல் அது தன்னை போல ஆட்டோமேட்டிக்கா பாருங்க நம்முடைய நாவிலே வரும். ஒரு களிப்பாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியா இருக்கும் சூழ்நிலையிலே பாடல் வெளிவரும். ஆனால் எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு அப்படிப்பட்ட மகிழ்ச்சியிலே சந்தோஷத்திலே வெளிப்படுகிற பாடல் யாரை பற்றி பாடுகிறோம், எதை பற்றி பாடுகிறோம் என்பது ரொம்ப முக்கியமானதா இருக்கிறது. எப்படிப்பட்ட பாடலாக நம்முடைய பாடல்கள் இருக்கிறது என்கிற கேள்வி பாருங்க. இதற்கு சங்கீதம் 113ஆம் சங்கீதத்திலே 6ஆம் வசனத்திலே அவன் தாவீது ஒரு காரியத்தை சொல்லுகிறான், கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியினால் அவரை பாடுவேன். ஆமென். ஆகவே நம்முடைய பாடல் தேவனை குறித்ததாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் நமக்கு நன்மை செய்திருக்கிறார். ஆகவே நாம் தேவனை பாட வேண்டும். எதை பாட வேண்டும்? தேவன் செய்த நன்மைகளை குறித்து பாட வேண்டும்.
ஆமென். அது மட்டுமல்ல பாருங்க, அவன் அங்கே சொல்லப்படுது இந்த 6ஆம் வசனத்துல சங்கீதம் 13:6 பாருங்க, அவன் பாடாதபடிக்கு ராக தலைவனிடத்திலே அந்த பாடலை கொடுத்து அவன் பாட வைக்கிறான். அப்படி என்றால் கர்த்தருக்கு நேர்த்தியான ஒரு பாடல், நேர்த்தியான ஒரு ஆராதனை செய்யப்பட வேண்டும் என்கிற காரியத்தை அங்கே பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் அதுதான். அருமையான தேவ ஜனங்களே, பாருங்க, சாம் ஜெபத்துரை ஐயா அவர்கள் சொன்ன ஒரு சாட்சி ஞாபகத்துக்கு வருகிறது. அவர்கள் சொல்லுகிறதான காரியம், எனக்கு நல்லா பாட வராது, ஆனா எனக்கு பாட வேண்டும் என்று ஆசை. பாருங்க, அப்படி அவர்களுக்கு பாட தெரியாவிட்டாலும் அநேக பாடல்களை அவர்கள் எழுதி, ராகம் அமைத்து எழுதி அதை அநேகரை பாட வைத்தார்கள். பாருங்க, அநேக பாடல்கள் இன்றைக்கு கூட நம்ம அதை பாடிக்கொண்டிருக்கிறோம். அசைவாடும் ஆவியே, பாருங்க, ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்படி பல பாடல்கள் பாருங்க, அவர்கள் பாடின பாடல்கள் எல்லாம் தேவனை புகழ்ந்து பாடி ராகம் அமைத்து நேர்த்தியாக பாருங்க தேவன செய்த நன்மைகளை பாடுகிற பாடலாக இருந்தது. ஆகவே இந்த முதலாம் வசனத்திலே படிப்பது போல இரண்டு பேரும் தேவனுடைய வெற்றியை பாடுகிறார்கள். இரண்டாம் வசனத்திலே நம்ம படிக்கிறோம், கர்த்தர் இஸ்ரவேலுக்காக நீதியை சரிக்கட்டது நிமித்தமும் ஜனங்கள் மனப்பூர்வமாய் தங்களை ஒப்புக் கொடுத்தது நிமித்தமும் அவரை ஸ்தோத்தரியுங்கள் என்று சொல்லி பாடுகிறார்கள். பாருங்க, இந்த தெபோராளும் பாராக்கும் இந்த பாடலை இரண்டு நோக்கத்துக்காக அவர்கள் எழுதியதாக சொல்லுகிறார்கள். ஒன்று, தேவன் நீதியை சரி கட்டினார் என்றும், இரண்டாவது, ஜனங்கள் மனப்பூர்வமாய் வந்து இந்த யுத்தத்திலே பங்கெடுத்து நாங்கள் இணைந்து இந்த ஜெயத்தை பெற்றுக்கொண்டோம் என்றும் அவர்கள் பாடுகிறதை பார்க்கிறோம். ஆகவே என்னை கேட்கிற அருமையான தேவனுடைய ஜனங்களே, தேவன் நீதியை சரி கட்டுகிறவராய் இருக்கிறார். பாருங்க, அதற்கு நல்ல ஒரு உதாரணமாக அந்த 4ஆம் அதிகாரத்தில் 2-3 வசனத்துல படித்தால், அங்கே அந்த யாபின் என்கிறதான அந்த கானானினுடைய ராஜா சிசேரா என்கிறதான அந்த சேனாதிபதி கொண்டு இஸ்ரவேலை 20 வருஷம் கொடுமையாக அவன் ஒடுக்கினான். கொடுமையாக ஒடுக்கினான். இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது அதனுடைய தாற்பயத்தை நம்மை புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, அவன் ஒடுக்கினது மட்டுமல்ல, கொடுமையாய் ஒடுக்கின இந்த அனுபவத்திலே தேவன் நீதியை சரி கட்டினார். ஆகவே தான் 5ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் சொல்லுது, அங்கே தேசம் 40 வருஷம் அமைதலாய் இருந்தது. 20 வருஷம் கொடுமையான அந்த வேதனை உள்ள அடிமைத்தனம்.
கொடுமையாய் ஒடுக்கின அந்த அடிமைத்தனம், தேவன் நீதியை சரி கட்டினார். 40 வருடங்கள் தேசம் அமைதல், சமாதானம், ஒரு நிம்மதி. என்னை கேட்கிற அருமையான தேவனுடைய ஜனங்களே, இந்த நாள்ல கூட தேவன் பாருங்க நமக்கு நீதியை சரி கட்டுகிறவராய் இருக்கிறார். அது மட்டுமல்ல பாருங்க, ஜனங்கள் எல்லாரும் வந்து இணைந்து அங்கே ஒரு பெரிய வெற்றியை பெறுகிறார்கள். 10,000 பேரை தெரிந்து கொண்டு போய் தெபோராள் பாராக்கை போருக்கு அழைத்து போக சொல்லுகிறார். அதே போல 10,000 பேரும் பாருங்க, தீர்க்கதரிசியாகிய தெபோராள் பாராக்கிடத்துல சொல்லுகிறார், நீ 10,000 பேரை அழைத்து கொண்டு யுத்தத்துக்கு போக வேண்டும் என்று. பாருங்க, அதே போல பாராக்கோடு கூட 10,000 பேர் யுத்தத்துக்கு வந்தார்களாம். நியாயாதிபதிகள் 4:6-10 வசனத்திலே இதை நம்ம படிக்க முடியும். பாருங்க, ஜனங்கள் தேவன் சொன்னதான அந்த தீர்க்கதரிசனமான வார்த்தைக்கு இணைந்து பாருங்க, ஜனங்கள் ஒரு மனமாய் பாருங்க அங்கே யுத்தத்துக்கு வருகிறார்கள். மனப்பூர்வமாய் தங்களை இந்த யுத்தம் செய்வதற்கு, ஜனங்களை விடுவிப்பதற்கு, இந்த யுத்தத்திலே ஜெயிப்பதற்காக தேவ வார்த்தைக்கென்று அவர்கள் ஒப்பு கொடுத்ததினாலே தேவனை ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்துகிறார்கள். என்னை கேட்கிற அருமையானவர்களே, இந்த பாடலினுடைய தாற்பயத்தை புரிந்து கொள்ளுவோம். இரண்டாம் வசனம் சொல்கிறது போல தேவனுடைய அந்த நீதியின் சரி கட்டுதலுக்காக நன்றி செலுத்த வேண்டும். அதே போல தேவன் சொன்ன வார்த்தைகளின்படியே காரியங்கள் எல்லாம் சம்பவித்ததே என்று சொல்லி நன்றி செலுத்த வேண்டும். ஆகவே இந்த காரியத்தை நம்ம தியானித்திருக்கிறோம். இந்த நாள்ல கூட இந்த ஆராதனை ஆலய நிகழ்ச்சியில் இருக்கிற அருமையான தேவ ஜனங்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் தேவனுக்கு இதே போல பாடல்களை பாடி நன்றி செலுத்த வேண்டும். நாம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே இந்த ஆராதனை ஆலயங்களின் வழியாய் தெபோராள் பாராக் பாடின இந்த பாடலை நாங்கள் தியானிக்கிறோம். நாங்களும் ஆண்டவரே, கர்த்தர் எங்களுக்கு நன்மை செய்தபடியினால் அவரை பாட வேண்டும். அன்றைக்கு பெற்ற வெற்றிக்காக அவர்கள் பாடின பாடல், அதே போல சிலுவையில் எங்களுக்காக இயேசு செய்த வெற்றிக்காக அவரை உயர்த்தி பாடி நன்றி செலுத்தி அவரை ஆராதிக்க வேண்டும். ஆயுள் நாளெல்லாம் ஆராதித்தாலும் அது போதாதே. அது மட்டுமல்ல, கர்த்தர் நீதியை சரி கட்டுகிறார். ஆம், தேவன் சொன்ன வார்த்தையை ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில பரிபூர்ணமாய் நிறைவேற்றும்படியாக தேவனே காரியங்களை வாய்க்க செய்கிறார். நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் இணைந்து அப்படி கர்த்தரை நாங்கள் ஆராதிக்க நன்றி செலுத்த உதவி செய்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்படி ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக. இந்த நாளில் தேவைகளோடும் ஆண்டவரே எந்தெந்த காரியத்துக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியங்களிலே தேவன் ஒரு அற்புதத்தை இப்பொழுது செய்வீராக. கர்த்தருடைய கரம் அற்புதங்களை நடத்திடும்படியாக இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். Thank you. God bless you.